Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் ராஜா அப்படிங்கிற நேமில் நடித்த படங்களை பற்றி நம்ம சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1987ஆம் ஆண்டு தன்னுடைய 13வது வயசில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படம் மூலமாக ராஜா அப்படிங்கிற பேரில் சில்ட்ரன்ஸ் ஆக்டராக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர், நம்ம தளபதியினுடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் சைல்டு ஆக்டராக நடிச்சிருக்காப்ல நம்ம தளபதி விஜய். இதில் ராஜா அப்படிங்கிற நேமில் நடிச்சிருக்காப்ல. ரெண்டாவது படம் ராஜா அப்படிங்கிற பேரில் என்ன படம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படத்தில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய்க்கு கதாநாயகி இன்ராஜா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்ல. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ராஜா அப்படிங்கிற பேரில் என்ன படத்தில் நடிச்சிருக்காப்ல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சொல்லியிருந்தேங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 1996ஆம் ஆண்டு தளபதியினுடைய 22வது வயசில் பூவே உனக்காக அப்படிங்கிற படத்தில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு டைரக்டர் விக்ரமன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் சங்கீதா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்லங்க. இந்த மூணு படங்களே ராஜா அப்படிங்கிற பேரில் நடிச்சிருக்காப்ல. உங்கள் பேரும் ராஜா அப்படின்னு இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.